அதிமுக திருநீர்மலை பகுதி வட்டக்கழகம் சார்பில் பூத் கமிட்டி கிளை கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் தொகுதி திருநீர்மலை பகுதி வட்டக்கழகம் கிளை கழக நிர்வாகிகள் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட கழக துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ப. தன்சிங் மற்றும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர் பூவரசன், கீழ்கட்டளை பகுதி கழக செயலாளர் சந்திரசேகர் ராஜா, குரோம்பேட்டை பகுதி கழக துணை செயலாளர் ஜே பி பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்றும் அதற்குண்டான வழிமுறைகளை எடுத்துக் கூறி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். உடன் நிகழ்ச்சியில் லோகநாதன், பாஸ்கர், சண்முகம் எக்ஸ்எம்சி பகுதி பொருளாளர் சுரேஷ், தங்க ஏழுமலை எக்ஸ்எம்சி இருபத்தி ஒன்பதாவது வட்ட செயலாளர் லிங்கமூர்த்தி, முப்பதாவது வட்ட செயலாளர் இ வடிவேல், முப்பத்தி ஒன்றாவது வட்ட செயலாளர் இ சீனிவாசன் மற்றும் ஏபுராஜ், தமிழரசன், சிகாமணி, தனசேகர், பாண்டியன், லோகேஷ், ஸ்ரீதர், சேகர், ஆட்டோ பாஸ்கர், மஞ்சு, சண்முகம், கோமதி, வாணிஸ்ரீ, சரவணன், பர்மாராஜ், நவீன், சூர்யா, ஷியாம், ரகுமான், மணி மற்றும் பேச்சியப்பன், சுரேஷ், பகுதி பொருளாளர் V C Shanmugam, M C அம்மா பேரவை மாவட்ட பொருளாளர் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
போடு சும்மா அப்படியே போறோம். இதோட மற்றவங்களாம் போடுங்க. எல்லாரும் நான் போடுங்க, ஏற்கனவே போட்டுக்கிறேன். சுரேஷ், ஏழு பேர் தான் வந்துக்கிறாங்க. பதின பதினஞ்சு பேர், இன்னும் எட்டு பேர் வரணும்.
வாடா வாடா.
வா பாஸ்கர்.
போட்டாச்சா? போட்டாச்சா? கொஞ்சம்
வா, கொஞ்சம் மேலே வந்து உட்காரு.
இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரேன்.
நாலு நாளைக்கு ஏப்ரல். அடுத்தது ராஜா ஜோசப். ஃபஸ்ட்டு சாலமனு, ரெண்டாவது ஏப்ராஜ்.
வா, போட்டா. ரைட்.
சரி, ஆலோசனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆ, ஓவரா போட்டோ செஷன் ஓவரா? சரி, போட்டா வட்டக்காரங்க போட்டா. பாண்டியா, வேலையை பாரியா கடை அவங்க போட்டோ எடுத்து நீ வேடிக்கை கையில போட்டு வாங்க. போடப்பா. போடு போடு போடு, பேரு கையெழுத்து போடு. பொறுப்புல இருந்தா பொறுப்பு போட்டு போடு.
அவ்வளோதானே? என்ன யாரும்
ஆ.
இன்னும் எத்தனை பேர் வர வேண்டியது வராங்க? பதினேழு பதினஞ்சு ஏழு பேர் தான், இன்னும் எட்டு பேர் வேணும்.
கேப் இல்லாம போடு.
அடிக்கிறாங்க.
அப்படியே. ரஜினி.